நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
இயக்குனர் அண்ணன் mari selvaraj அவர்களுடைய இயக்கத்தில் நாளை வெளியாக இருக்கின்ற படம் தான் பார்த்தீங்கன்னா பைசன் காளமாடன். அண்ணன் மாரி செல்வராஜுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய மக்களுடைய வாழ்விலை அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படமாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒரு திரைமொழியில் சொல்லக்கூடியதில் ஒரு வல்லமை படைத்தவர் அண்ணன் mari selvaraj. அவருடைய எல்லா படமும் குறிப்பாக நீங்க இந்த மாமன்னன் திரைப்படத்தை எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய படங்கள்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பரியேறும் பெருமாள், கர்ணன், வாழை எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்பகுதியில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் அவர்கள் வாழ்வியல், குறிப்பாக அந்த மக்களுக்கு நடந்த அநீதி இவற்றை பார்த்தீங்கன்னா திரைமொழியில் மற்றவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய வகையில வந்து படத்தை எடுக்கக்கூடியவர் தான். பரியேறும் பெருமாள் படத்தை எல்லா சமூகங்களும் கொண்டாடினாங்க, படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கன்வின்சிங் வந்து கொடுத்திருந்தாரு. ஆனா கர்ணன் படத்துல பாத்தீங்கன்னா எதிர்த்து அடிச்ச ஒண்ணு ஏறி அடிச்ச ஒண்ணு உங்களை பார்த்து கூனி கும்பிடணும், நான் என் என் பேர் என்னன்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணணும் போன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பேசும்பொழுது ஒரு அநீதிக்கு எதிராக எடுத்து அடிக்கிறார் இல்லையா, டேய் பஸ் நிறுத்தலாம் அடிப்படான்னு சொல்லிட்டு பண்றாரு இல்லையா, ஒரு திரைமொழியை கொண்டு வர்றாரு இல்லையா. அப்போ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா என்ன பண்ணணும் ரத்தம் தெரிக்குது, நான் இந்த மாதிரிலாம் காட்டுறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனா கர்ணன் படம் நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அது வந்து கொடியங்குளம் இன்சிடென்ட், அதை மையப்படுத்தி குறிப்பாக நீங்க அதுல தனுஷருடைய அந்த உருவ அமைப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேல ஒரு முருகேசன் அவரை வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஸோ கர்ணன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு படமா வந்து இருந்தது. அதே போல மாமன்னன் திரைப்படம், அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா யாருடைய வாழ்வில வந்து மையப்படுத்தினா பெரும்பாலும் வந்து நம்முடைய முன்னாள் சபாநாயகர் தனபால் அவரை வந்து காட்சிப்படுத்த சொல்லப்படுது. கிட்டத்தட்ட வந்து அருந்த சமூக மக்களுடைய வாழ்வில வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக எவ்வளவுதான் ஒடுக்கப்படுகின்ற சமூகம், குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த சமூகமா இருந்தாலும் அவங்க அரசியல் ரீதியான அதிகாரங்களை பெற்றிருந்தாலுமே கூட, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட அவங்க ஒரு இடத்துல உட்காரக்கிறதுக்கு கூட எவ்வளவு சிரமப்படுறாங்க. இந்த சனாதன மைண்ட் செட்டு, இந்த சாதி மைண்ட் செட்டு எப்படி வந்து இங்க புரையோடி இருக்கு. அப்போ அதிகாரம் என்பது மிக வலிமையானது. அதே சமயம் அந்த அதிகாரத்துல இருந்தாலுமே கூட நமக்கான எதிர்ப்புகளா இருந்தா கூட அதையெல்லாம் மீறி நம்ம களமாடணும் அப்படின்றத மாமன் என்று சொல்லியிருந்தாரு. அப்கோர்ஸ் வாழை திரைப்படம் அவருடைய ஒரு பயோகிராஃபின்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த திரைப்படம் குறிப்பாக அந்த லாரி விபத்து, அதுக்கப்புறம் அங்க வாழை சுமக்கக்கூடிய மக்கள் என்னென்ன மே எதிர்கொள்றாங்க, குறிப்பா கூலி தொடர்பான பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து அண்ணன் mari selvaraj பேசியிருந்தார். இப்போ அடுத்துதான் பெரிய சம்பவம் வந்து பண்ண இருக்காரு. நாளைக்கு பைசன் காளமாடன் நம்முடைய நடிகர் துருவ் அவர் வந்து அவருடைய நடிப்பில் வந்து வெளியாக இருக்கின்றது. முக்கியமானவங்களாம் நடிச்சிருக்காங்க. அதுல ஒரு கதாபாத்திரம், அதை குறித்து நம்ம பேச போறோம். amir அவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய அந்த பாண்டிய ராஜா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. யாரை வந்து அந்த காட்சி ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. அந்த கருப்பு கலர் துண்டு, கண்ணாடி, அந்த பைக்ல வர்றது, அந்த தாடி வச்சிருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா pasupathi pandiyan அவரை வந்து நினைவுபடுத்தி இருக்கு அப்படின்றத பலரும் சொல்லியிருக்காங்க. அப்போ பசுபதி பாண்டியனுடைய ரெஃபரன்ஸை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னா அந்த நேரத்தில் தொண்ணூறுகள்ல யார் அவங்களுக்கு எதிர்த்தரப்பா வந்து சித்தரிக்கப்பட்டாங்க, யார் அங்க இருந்தாங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்போ அந்த பண்ணையார், அந்த சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார் இப்படின்னு வரக்கூடிய அவங்களே காட்சிப்படுத்தி இருப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விஷயமாச்சு. சில பேர் என்ன பண்றானுங்க, இந்த படத்தை புகழ்றதுக்காக போடுறானுங்களா இல்லை இந்த படத்தை காலி பண்றதுக்காக போறானு தெரியல, pasupathi pandiyan குறித்தும் வெங்கடேஷ் பண்ணையார் குறித்தும் தான் பேச போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சில காட்சிகள்லாம் வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். லால் அவர்களை வந்து வெங்கடேஷ் பண்ணையார் போல சித்தரிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. நாளைக்கு படத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ நம்ம என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, அண்ணன் மாரி செல்வராஜுடைய திரைமொழி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு பக்கத்துல மட்டும்தான் நியாயம் இருக்குது, நீங்கெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணல. என்னன்னா, இந்த தவறுகள் நடந்திருக்கு, இந்த தவறுகளுக்கு என்ன பதில், இப்ப இந்த தவறுகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிட்டீங்களா, இல்ல நீங்க ஏற்படுத்தின காயங்கள்லாம் சரியாயிடுச்சான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தான் தொடர்ந்து பேசுறாரு அவரு. ஏன்னா கொடியங்குளம் இன்சிடென்ட் அப்படின்றது வெறுமனையா பஸ் நிக்கா மட்டும் போகிறதான்னு கேட்டா கிடையாது. ஒரு ஆதிக்க சாதி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்படுகின்ற சமூக சாதியை எப்படி அவங்க வந்து கையாளுறாங்க, தனக்கு கீழே வந்து எப்படி வந்து வச்சுட்டு இருக்க விரும்புறாங்க அப்படின்றத காணல் படத்துல சொல்றாரு. மாமன்னன்லயுமே என்ன சொல்றாரு, நம்ம என்னதான் வந்து தனி தொகுதியில வந்து ஒரு எம்எல்ஏவானா கூட அந்த எம்எல்ஏவுக்கான அந்த மதிப்பு, அந்த முழுமையான அதிகாரம் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியிலே கிடைக்குதா? உதாரணத்துக்கு நீ திமுகல எத்தனை பட்டியல் சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க, அதிமுகவில் எத்தனை பட்டியல் சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்க யாராவது ஒரு நாளாவது வாய் திறந்து பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து பேசியிருப்பாங்க. ஆனா பேச மாட்டாங்க. பா நாங்க எல்லாரும் பொதுவானவங்க, எல்லா மக்களும் தான் ஓட்டு போட்டாங்க, எல்லா மக்களும் தான் ஓட்டு போட்டாங்க. ஆனா நீங்க தனித்தொகுதி எம்எல்ஏ, அதை ஞாபகம் வச்சுக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கர் கேட்ட உண்மையான தனித்தொகுதி என்பது இது கிடையாது, கிட்டத்தட்ட இது கூட்டு தொகுதி தான், எல்லாருமே வந்து ஓட்டு போடுறாங்க தான். புரட்சியாளர் அம்பேத்கர் கேட்ட அந்த இரட்டை வாக்குரிமையும் தனி தொகுதின்றதை வேற, அதை நம்ம பேசினா அது பெரிய வரலாறு, அது அது நமக்கு கிடைக்கப்படலை. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு அநீதி. அந்த அநீதியை வந்து புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக இழைத்தவர் இந்த நாட்டினுடைய மகாத்மா என்று போற்றப்படக்கூடிய திரு காந்தி அவர்கள். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்தார் அவர். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியிருப்பார், காந்தியும் காங்கிரசும் தீண்டப்படாத மக்களுக்கு செய்தது என்னன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். மிக முக்கியமான ஒரு புத்தகம். இவங்க படிக்கக்கூடிய அந்த பூனா ஒப்பந்தம்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க இல்லையா, அந்த பூனா ஒப்பந்தத்தினுடைய உண்மைத்தன்மையை பார்த்தீங்கன்னா யாருமே எந்த பாடநூலையும் சேர்க்க மாட்டாங்க. உண்மைத்தன்மை வந்து தெரிஞ்சிருச்சுன்னா காந்தி உண்மையாவே வந்து மகாத்மாவா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இந்தியா முழுக்கும் இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான உரிமைகளுக்கெல்லாம் குறிப்பாக அரசியல் ரீதியான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த இரட்டை வாக்குரிமையையும் தனி தொகுதியும் கேட்டாரு. ஆனா காந்தி என்ன பண்ணிட்டாரு, இந்து மக்களுக்குள்ள பிரிவினைலாம் கிடையாது, நாங்கள் எல்லாரும் இவர்களெல்லாம் கடவுளின் குழந்தையை சொல்லிட்டு அப்படின்னு உருட்டி மிகப்பெரிய ஒரு துரோகத்தை அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக காந்தி செய்தாரு.
அன்னைக்கு அந்த இந்தியாவே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் எதிராக பார்த்தாங்க, என்னடா இவர் காந்தியுடைய சாவு காரணமாக போறாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் காந்திக்கு அந்த உயிரை கொடுத்தவர் யாரானா புரட்சியாளர் அம்பேத்கர் தான். இல்லைன்னா அன்னைக்கு காந்தி இருந்திருக்க மாட்டாரு, இன்னைக்கு மகாத்மா இவங்கெல்லாம் போற்றி இருக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய வரலாறு. ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வரலாற்றை எல்லாம் இன்றைக்கு இவங்கெல்லாம் வந்து யார், அண்ணன் ரஞ்சித் போன்றவர்கள், அண்ணன் மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மறுக்கப்பட்ட இழைக்கப்பட்ட அநீதியை, மறுக்கப்பட்ட உரிமையை திரைப்படமாக எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த படம் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இப்போ நம்ம வெங்கடேஷ் பண்ணையார், அப்புறம் சுபாஷ் பண்ணையார் இவங்களை எதிராக காட்ட போறாருன்னு கேட்டால் தெரியல நமக்கு, அது பார்த்தா தான் தெரியும். அப்படிலாம் அவர் காட்ட மாட்டார். ஏன்னா ரெண்டு சமூகங்களுக்குமான வன்முறையை தூண்டுவதை ஒருபொழுதும் அண்ணன் ரஞ்சித்தும் விரும்புவது கிடையாது, அண்ணன் மாரி செல்வராஜும் விரும்புவது கிடையாது. அவங்க அங்கே இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக தனக்கான உரிமைகளை திரைமொழியா காட்டுறாங்க. ஈவன் ரெண்டு பேருமே அந்த படங்களை வந்து கமர்ஷியல் ரீதியா வெற்றியடை செய்யறாங்க. ஆனா திரைப்படத்தை இப்போ ஒரு அண்ணன் மாரி செல்வராஜ் படத்துக்கோ அண்ணன் ரஞ்சித்துடைய படத்துக்கோ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக சாதகம் வர்றது கிடையாது. பெருவாரியான ஒரு வரவேற்பு இருக்கு ரெண்டு படத்துக்குமே, ரெண்டு பேருடைய படத்துக்குமே வணிக ரீதியாகவும் பெருவாரியான வெற்றி பெறுது. அப்ப எல்லா சமூக மக்களும் வந்து பாக்குறாங்க அப்படின்னா அந்த கன்வின்சிங்கை வந்து கொடுக்குறாங்க. ஓகே சரிதான், இவங்க எடுக்கிறது சரிதான், அவங்க எடுக்கிற மொழி சரிதான், அவங்க பேசுற விஷயம் சரிதானே சொல்லிட்டு அந்த ஒரு கன்வின்சிங்கை எல்லா சமூக மக்களும் கொடுக்குறாங்க. அதனால்தான் படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையுது. நடிகர் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார், ரெண்டு முறை அண்ணன் ரஞ்சித் அவர்களை வைத்து அவர் படத்தை வந்து இயக்க சொல்றாருன்னா அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த திரைமொழி எல்லா மக்களுக்குமான திரைப்படத்தை தான் ரஞ்சித் சொல்றாருன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அதே போலதான் இன்றைக்கு அண்ணன் மாரி செல்வராஜும் பாருங்க நீங்க, அவர் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு இயக்குனராக வந்து மாறிட்டாரு. அப்ப இன்றைக்கு இந்த பைசன் திரைப்படம் எதை குறித்து பேச போகிறது அப்படின்றத ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது. நான் கபடி படம் ஏற்கனவே அங்கிருந்த கபடி வீரர் மண்ணத்தி கணேசன் அவருடைய வாழ்க்கையும் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் ஒளிப்படையே சொல்றாரு, நானும் எங்க அண்ணன் தான் இந்த படம்ன்றதை சொல்ல வராரு. அவருடைய திரைமொழி நமக்கு அந்த ட்ரைலர் பார்க்கும் பொழுதே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருக்கு. நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியமான வரலாற்றை பதிவு செய்வார் நம்புறோம் நம்ம. ஏன்னா நம்முடைய முழு ஆதரவை வந்து நம்ம ரெண்டு அண்ணனுக்குமே தொடர்ந்து வந்து கொடுக்குறோம். ஏன்னா இவங்களுடைய உழைப்பு, இவங்களுடைய வளர்ச்சி, இவங்களுடைய தேவைன்றது தமிழ் சினிமாவிற்கும் தமிழ் சமூகத்திற்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திரைப்படம் என்பது வெறுமனே என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும் தமிழ் சினிமாவில் வந்து பார்க்கப்படலை, அது வந்து ஒரு அரசியல் மாற்றத்திற்கே வழியெல்லாம் வகுத்திருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பக்கம் பேசி பேசி ஆட்சி பிடிச்சாங்கன்னா, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர்கள் எம்ஜிஆருடைய முகத்தை பார்த்து தான் திமுகலாம் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சது. அப்ப அந்த வகையிலே இன்றைக்கு ஒடுக்கப்படுகின்ற மக்களுடைய, பட்டியல் சமூக மக்களுடைய வாழ்வியலை, அவர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை திரைப்படத்தின் மூலமாக காண்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பண்பாட்டு ரீதியான மாற்றத்தை அண்ணன் ரஞ்சித் அவர்களும் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களும் செஞ்சுட்டு வராங்க.
இன்றைக்கு இந்த பைசன் என்கின்ற காளமாடன் திரைப்படம் அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்க்கிறேன். குறிப்பா நான் இப்போ எனக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு தெரியும் யார் pasupathi pandiyan அவர்களை பற்றி. அப்புறம் இதுக்கப்புறம் சில விஷயங்கள் சில காணொலிகள்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எப்படி அவரெல்லாம் வந்து இவனுங்க ரவுடி அப்படிலாம் சொல்றாங்க நமக்கு புரியல. ஏன்னா மாற்று சமூகத்தில் யாராவது ஒருத்தர், அதாவது நான் சொல்றது ஒரு பட்டியல் சமூகத்தை சாராத வேற ஒரு சமூகத்தில் பிறந்த ஒருத்தன் ஒரு இடத்துல பெரிய ஆளா இருந்தா அவனை வந்து மத்தியஸ்தம் பண்றவங்க, ஊர்ல பெரிய ஆளு, பெரிய தலைக்கட்டு அப்படிலாம் சொல்றானுங்க. ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க யாராவது ஒருத்தவங்க வளர்ந்து வந்து தன் மக்களுடைய குரலா வந்தா அவங்கள ரவுடின்னு சொல்லி முடிச்சிடுறானுங்க. அப்போ அந்த கட்டமைப்பு, இந்த சமூக கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான அந்த சாதிய மனநிலையில் வந்து இருந்துட்டு இருக்கு. அவர் not only Pasupathi Pandian அவர்கள் அவர் பிறந்த அந்த தேவேந்திர குல சமூக மக்களுக்காக மட்டுமே பேசலன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அருந்ததி சமூக மக்களுக்காகவும் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அந்த உள்ஒதுக்கீட்டுக்காக விஷயங்கள் பேசுறாரு. அந்த காணொலிகள்லாம் பார்க்கும் பொழுது அந்த மக்களுடைய உரிமைகளை இடஒதுக்கீட்டின் மூலமாக தான் மீட்டெடுக்க முடியும் அப்படின்றதுல உறுதியா இருந்திருக்காரு. அதெல்லாம் நமக்கு பார்த்தா தெரியுது. இன்றைக்கு அவங்களுடைய pasupathi pandiyan அவங்களுடைய தொடர்ச்சியாக சகோதரி பிரியா pasupathi pandiyan அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மக்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்குள்ள நபராக வந்து இருக்கிறாங்க. நான் நிறைய அவங்க வீடியோஸ்லாம் பார்க்குறேன், நிறைய ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது அந்த கூட்டம் அவர்களை நம்புகின்றது. உண்மையாகவே பெண்கள் அரசியலுக்கு வர வர வேண்டும். இது போன்ற குறிப்பாக தன்னுடைய தந்தையாரை எல்லாம் பார்த்தீங்கன்னா சமூகத்திற்காக ஒரு படுகொலையில் வந்து எழுந்த அவங்க அந்த வழியில வந்து அப்படியே மீண்டு வீட்டிலே இருக்காம எழுந்து வந்து அந்த மக்களுக்காக நிற்கிறாங்க இல்லையா. இன்றைக்கு குறிப்பா இவங்க சகோதரி ப பிரியா pasupathi pandiyan அவர்கள், அதே போல வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி அன்னியார் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங், இவர்கள் அவருடைய வருகையெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு மிக முக்கியத்துவம் உள்ளதாக நான் பார்க்கப்படுறேன். ஏன்னா இவங்களை வந்து நீங்க சுருக்கலாம், இவங்களாம் ஒரு ஜாதிக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி பார்க்கல. தமிழ் சமூகத்திற்கு மிக முக்கியமானவர்கள் பெண்கள் அரசியலுக்கு வந்து வருவது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இவங்க pasupathi pandiyan அவருடைய மகள் சகோதரி பிரியா pasupathi pandiyan அவர்களுடைய அரசியல் வருகை நான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் அரசியல் அதிகாரத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு விஷயத்துல அவங்க அப்பா போன்றவங்களாம் வந்து ஈடுபடுறாங்கன்னா அந்த மக்களுக்கான உரிமைகளுக்காக வந்து குரல் கொடுக்கக்கூடியவங்க, அதுக்காக தான் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு படுகொலையை வந்து ஆதரிப்பவர்கள் கிடையாது. ஒரு அநீதியை தீர்ப்பதற்கு ஒருவனை கொலை செய்தான் வேண்டும் என்பதை யார் ஆதரிப்பவர்கள் கிடையாது. ஒரு காலத்தில் சில விஷயங்கள்லாம் பண்ணாதான் வந்து அந்த மக்கள் பாதுகாப்போடு வாழ முடியுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு அந்த நிலைகள்லாம் மாறி இருக்குன்னு நம்புறோம் நாம. ஆனா இன்னைக்கும் சில இடங்களில் பதட்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. எல்லோருமே அந்த பதட்டங்களெல்லாம் கைவிட்டுட்டு நடந்தவற்றெல்லாம் மறந்துட்டு நாமெல்லாம் தமிழ் சமூகமாக ஒன்றிணைந்து, தமிழர்களாக ஒன்றிணைந்து நமக்கான அரசியல் அதிகாரத்தையும் நமக்கான உரிமைகளையும் நாம வென்றெடுக்கணும். எத்தனை நாள் தான் நம்ம இந்த திராவிடர்கள் கட்சிக்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறதுன்றதுதான் என்னுடைய பார்வை. எல்லா தமிழ் சமூகங்களும் தமிழர் என்கின்ற ஒற்றை உணர்வுடன் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். நாளை வெளியாக இருக்கின்ற பைசன் திரைப்படம் வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் அந்த திரைப்பட குழுவிற்கும் நம்முடைய ஊடகத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.